இந்த சுவையான சாஃப்டாக இட்லி பாருங்கள். இட்லி தோசை மாவு நம்ம ரெடியாக அரைச்சி வச்சிருந்தா இட்லி ரெடி பண்ணிக்கலாம். இட்லி மாவு இல்லாது இருந்தால் இந்த சுவையான கம்பு இட்லி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு ஃபேவரட்டாக இருக்கும், அது கூட ஹெல்த்தியாக கூட இருக்கும். மாவு ரெஸ்ட்டுக்கு வைக்கிறது எதுவுமே எக்ஸ்ட்ரா டைம் கூட இல்லைங்க. சும்மா பத்து நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி சாஃப்டாக வந்திருக்கு. ஒன்றரை கப் கம்பு மாவு இருந்தால் போதுங்க. அஞ்சு பேருக்கு தாராளமாக இருபது இட்லி ரெடி பண்ணிடலாம். முதல்ல ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒன்றரை கப் கம்பு மாவு. கம்பு மாவு ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நல்லா இருக்கும் இட்லி. பழசு மாவு யூஸ் பண்ணாதீங்க. சும்மா கால் கப்பு கிராம்ஸில் பார்த்தோன்னா ஃபிஃப்டி கிராம்ஸ் இருக்கும் ரவை. கூடவே ஒன் ஃபிஃப்டி கிராம் தயிர். தயிர் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ரவை இல்லாத இருந்தால் நீங்கள் அரிசி மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரவை எந்த கிராம்ஸில் இருக்குது அதே கிராம்ஸில் நீங்கள் அரிசி மாவு கண்டிப்பாக ஃபிஃப்டி கிராம்ஸ் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நார்மலாக தண்ணி போட்டு பேட்டர் ரெடி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருக்கட்டும். தண்ணி ஒரே ஒரு டைம் போட்டோன்னா லம்ஸ் வந்துடும். கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி போட்டு கொஞ்சம் திக்காக பேட்டர் பாருங்கள். பேட்டர் கன்சிஸ்டன்சி பாருங்கள், திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சும்மா கொஞ்சம் சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம இட்லி நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், இது பச்சை மிளகா விதையை எடுத்து சின்ன சின்ன பீசஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கிரேட்டட் கேரட் ரெண்டு கேரட் இந்த மாதிரி கிரேட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருந்தால் நம்ம இட்லி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போது பிளேட் க்ளோஸ் பண்ணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு ரெஸ்ட்டில் வச்சுடுங்க. நம்ம ரவை சேர்த்திருக்கோம் இல்லை, அதுக்காக ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போ வாங்க சீக்கிரமாக சட்னி ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல பாருங்கள், கடலக்காய் செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் நல்லா ரோஸ்ட் பண்ணி இந்த மாதிரி பீல் அவுட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டாவது பூண்டு தோல் பிரித்து மூணு பல்லு யூஸ் பண்ணிக்கோங்க. மூணாவது தேங்காய் ஒரே ஒரு பீஸ் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு லாஸ்ட்டில் பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ரெண்டு அடி அடிச்சிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். லாஸ்ட்டில் ஃப்ரெஷ் கொரியண்டர். அதிகமாக கிரைண்ட் பண்ணாதீங்க, இந்த மாதிரி ஒரே ஒரு அடி போதுங்க. அவ்வளோதான், நம்ம சட்னி சுவையான டேஸ்டியாக சட்னி ரெடியாக இருக்குது. சின்ன கிளாஸில் அரை கிளாஸ் தண்ணி அதே ஜாரில் போட்டு நல்லா சட்னியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். திக்னஸ் இந்த மாதிரி இருக்கட்டும். இப்போது வாங்க சீக்கிரமாக தாளிக்கலாம்.
முதல்ல எண்ணெய், கடுகு, ரெண்டு மூணு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, மூணு காஞ்ச மிளகா, ரெண்டே ரெண்டு கொத்து கருவேப்பிள்ளை. மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். வாசனை நம்ம சட்னியில் சூப்பராக இருக்கும். பாதி சேர்த்துக்கோங்க, இன்னும் பாதி இப்போ வாங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. இதில் சேர்த்துட்டு நம்ம இட்லி ரெடி பண்ணால் டேஸ்ட்டு, அந்த வாசனை உளுத்தம் பருப்பு சாப்பிட்றதுக்கு க்ரன்ச்னஸ் நல்லா இருக்கும். ஆஃப்டர் டென் மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இட்லி ரெடி பண்ணிக்கலாம். சின்ன ஸ்பூனில் முக்கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதிகமாக மிக்ஸ் பண்ணாதீங்க. பேட்டர் திக்னஸ் பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு பாருங்கள், இட்லி ஸ்டாண்டில் நெய் தடவிட்டு இட்லி மாவு போடுங்க. நெய் இல்லைன்னா நீங்கள் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு கரண்டி போட்டோன்னா இட்லி சரியாக வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இட்லி எத்தனை தாட்டி சாப்பிட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி கொம்பு இட்லி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாக கூட இருக்கும். சாஃப்ட்னஸ் ரொம்ப நல்லா வந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்திருக்குன்னு. லிட் க்ளோஸ் பண்ணி பத்து நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லேயே குக் பண்ணிக்கோங்க. மீதி மாவு இருந்துச்சு, தவா வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் பாருங்கள், ஒரே ஒரு கரண்டி போட்டோன்னா நம்ம தோசை கூட வந்திருக்கு பாருங்கள். வேஸ்ட் பண்ணாதீங்க. கம்பு தோசை. நெய் இல்லைன்னா ஆயில் போட்டு கொஞ்ச நேரம் விட்டு ஃப்ளிப் பண்ணி விடுங்க. கலர் பாருங்கள் எப்படி சூப்பராக ரெடிஷ் கலர் வந்திருக்கு. அவ்வளோதாங்க, இட்லி தோசை எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். ஆஃப்டர் டென் மினிட்ஸ் பாருங்கள், நம்ம இட்லி நல்லா குக் ஆகிட்டே இருக்குது. அவ்வளோதாங்க. கொஞ்சம் கூலானதுக்கப்புறம், இது சூடாக தான் இருக்குது, கொஞ்சம் கூலானதுக்கப்புறம் எடுத்து சாஃப்ட்னஸ் பாருங்கள் எப்படி சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம சட்னி கூட ரெடியாக இருக்குது. தொட்டு சாப்பிட்றதுக்கு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வரும் காலம் வின்டர். நீங்கள் வின்டரில் உடம்புக்கு சூடாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து இந்த சுவையான டேஸ்டியாக ஹெல்த்தியாக இட்லி எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எங்களுக்கு ஃபேவரட்டாக சட்னி இதே தான். இட்லி, தோசை, ரொட்டி, சப்பாத்திக்கு இந்த சட்னி சூப்பராக காம்பினேஷனில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு உங்கள் Juhi Tamil Samayal மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் கிளிக்.